Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். சுடுது. நம்ம வந்துட்டு கிச்சு சபி வீட்டில் இருக்கோம். மேரேஜ் இன்னும் ஒன் வீக், ஒன் வீக்கில் இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஸோ ஆன்ட்டி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வேலையெல்லாம் நீ தான் செஞ்சணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு வாணியம்பாடியில் இருந்தோம் இல்லையா, சாரி, சேலத்தில் இருந்தோம் இல்லையா, அதனால நம்மளால் வர முடியல. அதுக்கப்புறம் சேலம் போயிட்டு அன்னைக்கே காலையில் 5 மணி போல் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் நைட்டு 7 மணிக்கெலாம் திருப்பி கிளம்பிட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிஸியாக இருந்தேன்னா அதனால் vlogலாம் எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறது, ஷாப்பிங், நான் எனக்கு ட்ரெஸ் வாங்குறது அப்படின்னு அன்னைக்கு ஃபுல்லாக எல்லாமே ஓடிடுச்சா. அதனால கடகடன்னு நேற்று காலையில், ஆமாம், நேற்று காலையில் வந்துட்டேன். நேற்று வந்துட்டு ஃபுல்லாக வீட்டில் தான் இருந்தோம். இருந்துட்டு இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா வீட்டில் கணபதி ஹோமம் நடக்குது. அதுக்காக நான் வந்துட்டு கொழுக்கட்டை, இப்போ என் கை பாருங்களேன் சவுந்து போயிடுச்சு. சுட சுட அப்படியே பிடிச்சி நெய்யை தொட்டு தொட்டு பிடிக்க சொன்னாங்களா, புடி கொழுக்கட்டை. இது ஏன் இந்த இடம் இப்படி இருக்குது அப்படின்னா, ஆன்ட்டிக்கு கை முடியல. ஆன்ட்டி முன்னாடியே என்னை காலையில எழுப்புனாங்க. ஆனால் நான் தான், நம்ம தான் எந்திரிக்க மாட்டோமே. இப்போ பண்ணி பார்த்தீங்கன்னா 5:15 ஆகுது. 4 மணிக்கே எழுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டேன். நான் கனவுல தான் யாரோ எழுப்புறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு கடை கடன்னு இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு இது செஞ்சிட்ருக்கேன். இது போட்டு அடுப்பில் போட்டு கிண்டுவாங்களாம். அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லையா. ஸோ வந்துட்டு
ஸோ வந்துட்டு திருட்டு விழாவை வந்து எடுத்துன்னு இருக்காங்க.
திருட்டா இந்த நீ எங்க இருக்கிற?
ஸோ வந்துட்டு திருட்டு விழாக்கு
தெரியாம தெரியாம
முய முயன்னு சொல்றது பார்த்தா விழாக்கு எடுத்துருக்கீங்க.
ஒரு vlog எடுக்க முடியல என்னால. ஐயோ, நான் எந்த ஷோவோட நிறுத்தினேன்னு தெரியல. இதுக்குள்ள அந்த குண்டு பையன் வந்ததுனால நான் வந்துட்டு vlog continue miss ஆயிடுச்சு, கண்டினியூட்டி மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு இப்போ தான் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஐயர் வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த vlogலாம் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிராணானாயவ்யா ஓம் போஹோம் அப்படி வச்சுங்க கையை. ஓம்னு சொல்லிட்டு அஞ்சு முறை சொல்லிங்க. நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிங்க. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் அகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் தட்சம் விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் ஆவஹ ஜோதிரசः அமிர்தம் பிரம்ம பூர்வோ.
இந்த நிம்மியை சாமி கும்பிட சொன்னாக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயர் சொல்கிறத கேட்டு அவனுக்கு சிரிப்பு வந்துட்டு இருக்கு.
ராசோ ஜாதஸ்ய கோத்ரோத்பவஸ்ய. என்ன கோத்திரம்? விஷ்ணு கோத்திரம்.
அவன் மூஞ்ச மட்டும் பாருங்களேன். அவனும் என்ன மாதிரி தான், சிரிப்பு அடக்கவே மாட்டான். சிரிக்க ஆரம்பிச்சா சிரிச்சுக்கிட்டே இருப்பான்.
திருவோண நட்சத்திரே மகரராசோ ஜாதஸ்ய தனுபத்ன்யா.
என் மூஞ்ச பார்க்காத அளவு எவ்வளோ நேரம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான் பாரு.
उत्तराण नक्षत्रे मकररासो जातस्य அப்பா அம்மா பேர்?
ராஜா தனலட்சுமி.
ராஜா நாமதேசிய தனலட்சுமி அம்மா நாம்யாः ஆயுராரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யானாம் போடுங்க. ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் மம தர்ம தர்மார்த்த ஐஸ்வர்ய காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் ஆயுஷ் மத்சந்தான சம்ருத்தியர்த்தம் ஏஷாய மங்களம் மங்கள மகாகணபதயே ஆத்மானந்த கோலாகல கற்பூர ஜோதிஹீம் சந்தர்சயாமி.
கிச்சுக்கு சிரிப்பு வந்துட்டு.
சுரபதிவந்தியம் சுந்தர நிருத்தம் சுரசிதமணிமகுடம் பிரணமததேகம் பிரகடிததாளம் ஷட்கிரி தாளமிதம். தத் களத்திர தோஷம், புத்திர தோஷம், ஆயுள் சாணம் தோஷம் எதனா இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லிட்டு வேண்டிங்க, சரிங்களா? அவங்க விநாயகரோட அருளால் எல்லா விதமான தொழில் தடங்களும் விலகி தொழில் வளர்ச்சி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணீங்க. இந்த இடத்துக்கு எந்த விதமான வாஸ்து குறைகளோ வாஸ்து தோஷங்களோ துவாயாமி பிரம்மணா வந்த மானதாசே யஜமானோ வீர்பிஹி அகேனமான வருணः போத்ரசுந்தமானः ஆய புகைலாம் உள்ள போயிட்டு வெளியே போகணும். சரி, ஓகே.
செமையாக கண்ணு எரிய ஆரம்பிச்சிருச்சு. வெளியில் இருக்கவே முடியல, மூச்சு விட முடியலையா, புகை செம புகை. அதனால நான் உள்ளே ஓடியாந்துட்டேன். ஆன்ட்டி அங்கிள்லாம் மாடிக்கு ஓடிட்டாங்க. கிச்சு, நிம்மி, அபி மட்டும் அங்கே உட்காந்து இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தச்சு தூங்கிட்டு இருக்கிறான், இன்னும் எந்திரிக்கவே இல்லை. செம்ம கண்ணு எரியுது. ஆனால் புகை வீடு ஃபுல்லாக செம புகை, வெளியில் அவ்வளோ புகை.
அழகு பாருங்க.
சோ அப்பா இடிச்சாண்டா, சாம்பார் இடிச்சாண்டா ஒரு இடி. அங்க பாருடி தங்கம். ஏய் சிரிக்காதடா, தாடா சிரிக்காதடா, கண்ணை குத்திடுவாரு. ஏய் நிம்மி, கல்யாணத்துல எப்படா சிரிக்காம இருப்ப நீ?
ஒரு கட்டத்துக்கு மேல தூங்கிட்டாரு.
நீ தூங்கல, மூஞ்சி அப்படியா? ஏய்.
டேய், தூங்கிட்டியா?
ஏய் தூங்கிட்டியாடா நீ?
வேட்டி கடியில ஃபயர்.
அவன் எங்க புடிச்சிருக்கான் பாரு, என் கொண்டையில உள்ள கிளிப்பை புடிச்சிருக்கான். கட்டுறான்டா மாட்டேங்குது.
வேட்டி பார்த்து.
எதையாவது உனக்கு பிடிச்சி இழுக்கணுமா? காலை பிடிச்சி கட்டி.
வேண்டாம், இதோ, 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 இங்க இருக்கு பாரு. மண்டை மண்டை.
என்னது? ஏம்மா? ஒரு பாவா பாவா வேட்டியை மடக்கி கட்டிட்டு ஓடியாந்தான்.
அம்மா அவரை கூப்பிடுவாங்க. அங்கிள் அங்கிள் இல்லாம உங்க அப்பா
என்னடா நிம்மி? என்னது? ஏய், வேட்டியை தூக்கி கட்டுறா. ஏய் ஏய், வேட்டியை தூக்கி கட்டுறா.
மாதிரி அந்த என்ன பகவான், சூரிய பகவான், அது என் பொண்டாட்டி இல்ல, சுவாகா சுவாகா தேவி.
என்னங்கடா?
தெரியுமா பண்ண?
ஆ?
கொஞ்ச நேரம் பூவை இப்படி இப்படி போட்டுட்டு இருந்தேன்.
ஆ?
இந்த கையை வச்சு ஒரு 10 5 மணி நேரம் யாரும் பார்க்கல. கொஞ்ச நேரம் போட்டுட்டு இருந்தேன். ஏதோ ஒரு நேரத்துல ஐயோ அப்படின்ட்டு உடனே மாத்திக்கிட்டேன். யாருமே
வர்றா வர்றா. ஏய், திரும்புடா. டேய், அவன் மூஞ்ச அப்படியே மூச்சு பிடிச்சிட்டு மூஞ்ச மூச்சு பிடிச்ச மாதிரி வச்சிருப்பான் பாரு.
மனப்பாடமா மந்திரத்தை.
அதான். எங்க ஏய், காஃபி தான். எங்கடா போறீங்க? ஐயோ, அவன் எங்கடா உட்காந்துட்டான்? அப்படியா? ஐயோ, இவன் என்னடா உட்காந்துட்டான்?
அதான் கீழே உட்காந்தா போக வரல. அதனால தான் நான் கொடுத்த ஐடியா, கீழே உட்காந்துட்டே போனோம். நான் போயிட்டு நெருப்பு எடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள பாலை வந்து ஒரு கிண்ணத்துல. தேவி, இந்த ஷார்ட்ஸ் எடு.
கிட்ட வந்து பாரு.
உங்க உட்கார வச்சு ஷார்ட்ஸ் எடுக்க முடியாது தல.
ஏ, நான் ஒரு நேரத்துல அவனுக்கு சரி சாமி வந்துருச்சு போலன்னு நினைச்சிட்டேன்டா. இதுக்கே இவனுக்கு சாமி வந்துட்டா. அவன் மூஞ்ச பாத்தியா?
அப்போ வந்து எனக்கு யார் ஆண்டி ஞாபகம் வந்தாங்க எனக்கு. விநாயகருக்கு ஆண்டி இருந்தாங்க.
ஆமா.
அண்ணனுக்கு பண்ணுவாங்க.
மாமி, ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மனுஷன் கொழுக்கட்டையை எடுத்துட்டு போடவே ஐயோ வெக்கி வாரோம் மாட்டு வாரோன்ற பயம்.
தலை வாத்தா இல்ல வா.
டேய், ஒரு பேக் ஒரு வீடியோ எடுடா, டேய்.
இங்க இப்ப எங்க
தேவி, சிம்லை தேவி. சிம்லை, சிம்லை வெளிய வந்துரு.
எங்கடா இப்படி ஓடுறீங்க? ஐயோ, என்னால மூச்ச பார்த்தா சிரிப்பான்.
இல்லி.
மூஞ்ச பார்த்தா சிரிப்பா தானே?
அலி அவர் வீடியோ பார்த்து.
நானும் ஐயோ, மாமி போய் நின்னா போதும்.
பாடுவேன். சொல்லுடா. சரி இரு, கட் பண்றேன். சரி இரு, கட் பண்றேன். சொல்லு.